ஐயா ஐயா, நான் வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை எடுத்து வைத்தேனே, என்னுடைய வார்த்தை கேட்காமல் என்னுடைய கற்பை கெடுத்து விட்டேனே. ஐயா, என் கற்பை கெடுத்த நீங்களே தங்களது மனைவி ஆக ஏற்றுக் கொள்ளுங்கள் சுவாமி.
கற்பு அழிச்சுட்டானா? அழாதவா அம்மாண்ட பார்த்து குத்து. பெண்களுக்கு உயிரே ஒரு கற்பு தான் அம்மா. கற்பு போய் ஜாலியா தானே இருந்தது. கற்பு போனா என்ன, எதுனா சோப்பு எடுத்து தடவி பாவம்.
ஏய்
ஏய், வாழ்க்கையில் எத்தனையோ பெண்களின் கற்பை சூறையாடி இருக்கிறார். வேலை முடிஞ்சுதா வீட்டுக்கு கிளம்பு, போய் உங்க அம்மா வர சொல்லு போ.
போக முடியாது.
ஏய்,
என் உயிரே போனாலும் இந்த இடத்தை விட்டு போக முடியாது.
போக முடியாதா?
முடியவே முடியாது.
உனக்கு திருமணம் வேண்டும். உனக்கு எத்தனையோ பேருடைய கற்பை சூறையாடிருக்கின்றேன்.
ஆமா,
நீ மட்டுமே விதிவிலக்கா? உனக்கு திருமணம் வேண்டும் என்றால் இவரை கட்டிக்கிறீ, இவரை கட்டிக்கோ, கட்டிக்கிறவள, ஏய் கட்டிக்கவள, இன்னும் திருமணமே ஆகல,
எவன் புள்ளைக்கு எவன் பேரை
கட்டிக்கிறவள, ஏய் சந்தோஷமா இருப்ப வாழ்க்கையில.
என் கண்ணு முன்னாடியே வைக்க போறல திரும்பி போவாரான். பட்டா என் பேர் மேல பயிர் யார் யாரே வைக்கலான்னு பாக்குறீங்க.
ஏய்
நான் தான் கம்பெனில இச்ச வாயிலாண்டா கொடுத்தாங்க.
கட்டிக்கிறவள,
ஏய், திருமணம் என்பது எங்கள் அகராதியிலே கிடையாது. எதன்னா வாயை திறந்த தோலை உடிச்சிடுவோம்.
ஏய் உயிரோடு போக வேண்டும் என்றால் இந்த இடத்தை விட்டு ஓடிவிடு.
போக முடியாது. போக மாட்டேன்,
போக ஒரு பொண்ணு சிரிக்க ஓடி
போக முடியாதா?
போக மாட்டேன்.
போக வேண்டாம், போக முடியாதா?
தூக்கி தூக்கி போட்டு நக்கடா அவளை.
வாழ உதர பதைக்க மாட்டேன், வாழ உதர பதைக்க மாட்டேன், ஓடி போய் ஆணவப்படுத்துவேன். திருமணம் திருமணம் உனக்கா திருமணம் வேண்டாம், சாவச்சிருவான். ஏய் டேய் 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 கூசடி வடங்க வாடாங்க.
பையன் என்னடா
உடனே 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 அங்க பாரு.
அம்மா, டேய் என்னடா பண்ண?
ஒரே இடத்துல.
அங்கதான் வைக்க போறல அடிச்சு இங்கேயா அடிச்சா?
ஏய் என்னாச்சு பாடா. டேய்
அம்மா அம்மா, ஏய் செல்ல புண்ணு புண்ணு போயிட்டுமா?
அம்மால கொலை கேஸ்.
டேய் டேய், என்னடா சொல்றே? பயமா இருக்குதுடா.
ஐயோ, வைக்கா போற கேஸ் பெயில் வச்சா கூட வெளியே வர முடியாது.
என்னடா? ஐயோ,
சண்டைக்காரனை விட்டா கூட விட்டுடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்க.
விடுவாங்க. டேய்,
ஐயோ சோனா வேற புடுங்குது.
டேய், மூச்சு வந்தா பாரு. டேய், நீதான் பாரு.
யாரா அம்மால ஒரு சான்ஸுக்கு ஆச்சனை கொடுத்தா என்ன?
டேய் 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 டேய், வாடா டேய், அவன் பாரு. டேய், மூச்சு வந்தா பாரு. டேய் டேய், மூச்சு வந்தா பாருடா.
ஆயிரம் மங்களம் வேவாத கோழிக்கறி இப்பதான்டா
டேய், என்னடா சொன்ன? டேய், நாடி துடிப்பு பாருடா. டேய், நாடி துடிப்பு
கை வச்சா நான் மாட்ட மாட்டேன்.
ஆபத்துக்கு பாவல பாடுறா. டேய், என்ன பாடுறா? டேய்
இறங்கி வந்தனா உன்னை ஓட்டிடுவேன். குச்சிட்டு வீணா தெரிஞ்சு போடும். நான் தாத்தா காசு கம்முன்னு உக்காரு. நீ இந்த ஒரு ஊருக்கு தான் காசு தருவேன், 10 ஊருக்கு நான் தரேன். வாங்க உட்காரு, கம்முன்னு உக்காரு. மீனா குத்து போட்டு வளராத, உக்காருப்பா, உட்காரு. தெரிஞ்சு போடும் கோபாலு, உக்காரு. வானா, ஐயோயோ, உக்காரு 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 கோபாலு. டென்ஷன் பார்த்தாத என்ன, உக்காரு உக்காரு கோபாலு. அடிச்சிடுவேன் நானு. எல்லாம் மாட்டிக்கமா
உடனே பாயா ஆயிட்டாரு.
ஒப்பா பாயா இல்ல உம்மா பாயா?
உங்க அம்மா பாயா.
உக்கார் ராஜா, உக்கார் ராஜா, சத்தம் போடாத. ஐயோ உக்காருப்பா, டென்ஷன் பார்த்தாத, உக்காரு. சூத்துல கட்டியா உள்ள வா, ஆபரேஷன் பண்ணி விடுறேன். வா வா, உள்ள பேக்கில் ஒண்ணுக்குது, வா பாய் சாப்பிடலாம் வா.
டேய்
உக்காரு ராஜா, செத்துட்டுக்கிறாடா பாய், கேஸ் மேல வந்துடுடா. ஐயோ வானா செத்து கம்முன்னு உக்காரு. அவ ஏந்துக்க மாட்டா.
டேய், நாடி துடிப்பு பாத்தியா?
எவ்வளவு தட்டினாலும் ஏத்துக்காத. ஏய், ஊம நாடி அடங்கி எனக்கு காம நாடி ஓடி.
என்னடா அடக்கு ஆபடா.
ஐயா, யாரு பத்த பொண்ணோ தெரியல, செத்துட்டுக்கிறா.
என்னடா தெரியவில்லை. வந்துட்டா ஆபத்து.
இங்க இருந்தா நமக்கு தான் ஆபத்து. பங்காளி நின்னுங்கிறவா, அவன் கூட ஓடிடலாம்.
ஓடிடுவா.
தலைவா அங்கே வரேன், அங்கே
அம்மா, இரு கண்ணு தெரியாத உந்த அண்ணன் உன்னை எங்கு கண்டு தேடுவோம்மா?
சார். நான் ஒன்னும் பண்ணல சார்.
நீ எங்கம்மா இருப்ப?
சார்
நீ எங்க தங்கச்சி?
நான் எப்படியா பையன் தான் சார். சார் இவன் தான் சார். சார் நான் எப்படியா பையன் தான் சார். இவன் தான் சார் வெட்டா
உன்னை எங்கே கண்டு தேடுவேன் அம்மா?
சார். என்னை இட்டு போய் தப்பா சார், நான் ஒன்றும் பண்ணல சார்.
அம்மா, யாரது? ஐயோ, யாரது? தங்கச்சி, தங்கச்சி, அம்மா, அம்மா, அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, உனக்கு என்னம்மா நடந்தது?
இவன் தான் சார்.
கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை பாருமா, உனக்கு என்னம்மா நடந்தது தங்கச்சி? தங்கச்சி கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா.
லூசு லூசு. ஏய் லவ் பண்ணலாமா?
ஐயோ அம்மா,
பாபா கட்டி போவா.
அண்டவா, என்னுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்ற என் தங்கச்சி இப்படி பித்து பிடித்து போல் பேசுகின்றாளே, சுய நினைவு இல்லாமல் பேசுகின்றாளே, என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியலையே அம்மா, என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியலையே அம்மா.
அம்மா பைத்தியம் ஆயிட்டாடா.
அம்மா தங்கச்சி, ஏழை மக வீட்டுக்குள்ளே இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன்முகத்தை பார்த்துவிட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆரிராரோ. அம்மா, உனக்கு என்னம்மா நடந்தது? என் செல்லம், உனக்கு என்னம்மா நடந்தது தங்கச்சி? அம்மா, என் தங்கச்சி பாருங்கம்மா, என் தங்கச்சி பாருங்கம்மா.
ஏய் பைத்தியம்.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, அது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா. அம்மா
வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தங்கச்சி, நீ எங்கம்மா இருக்க? அடவா, என் தங்கச்சிக்கு இப்ப வர வேண்டுமா இறைவா?
நாளைக்கு நாளைக்கு நல்லா நாளைக்கு நாளைக்கு.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஆண்டவா,
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கும் என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடுனது ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
அம்மா, ஓடுனது ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார சொந்தமெல்லாம் சும்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தங்கச்சி, அம்மா, நீ எங்கம்மா இருக்க? உனக்கு என்னமாச்சு? அம்மா, என் தங்கச்ச பாருங்க அம்மா.
ஆமா, ஏ பைத்தியம்,
தங்கச்சி, வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தாம். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. அம்மா, எங்களை எதற்காக பெற்றெடுத்தாய் அம்மா?
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தாம். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டாம். நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
உன்னை சாவடிச்சிருவேன்.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ
ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, அது நம்பி இருக்குது மண்ணு,
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
பாரம்மா. அடவா இறைவா, இரு கண்கள் தெரியாத இந்த அண்ணனுக்கு துணையாக இருந்தாலே என் தங்கச்சி இப்படி பித்து பிடித்துள்ள போல் இருக்கின்றாளே. என் தங்கைக்கு என்ன நடந்தது தெரியவில்லை அம்மா. என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியவில்லையே அம்மா.
கூட்டத்தான் வந்துதான் அதை
என்னடா
எங்கம்மா இருக்க
ஐயா,
என்னடா
தங்கச்சி?
அவனுக்கோ இரு பார்வையும் தெரியாது, அவளோ பைத்தியமாக ஆகிவிட்டார்.
தெரியவில்லை. உண்மைதான், இவன் மீது தான் போட வேண்டும்.
இந்த பழியை இல்லை என் மேலே போட முடியும்?
ஏய் ஏய்
பல்லு பல்லு. டேய்,
ஐயா ஐயா
இரு பார்வையும் தெரியாத நீ ஒரு பெண்ணை கெடுத்து பைத்தியமாக ஆக்கியிருக்கிறார்.
ஐயா, ஐயோ ஐயா ஐயா, நான் அப்படிப்பட்டவன் கிடையாது ஐயா.
சரியான
நான் எந்த தவறும் செய்யவில்லை ஐயா. என் மீது அபாண்டமாக பழி சுமத்த வேண்டாம் ஐயா. ஐயா, இப்படி இரு கண்களும் தெரியாமல் அனாதையாக நடு வீதிக்கு வந்து விட்டேனே.
ஊராவாயே.
நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா.
ஏய் ஏய், உன்னை யாரு கெடுத்தது? உன்னை யார் நீ கெடுத்தது?
ஏய்
உன்னை யாரு கெடுத்தது?
அம்மா தங்கச்சி, அம்மா எங்கம்மா நிக்கிற?
உன்னை யாரு கெடுத்தது? நான் சொல்ல பார்க்கலாம்.
என்ன? ஏய் ஏய், உன்னை யார் கெடுத்தது? உன்னை யாரு கெடுத்தது?
போடா லூசு.
ஏய் சொல்லு, யாரு கெடுத்தது உன்னை?
ஆடு கட்டுறது பொண்ணா?
ஏய்
ஆடு கட்டுதா? ஆடு கட்டுதா?
ஆ
ஏய், யார் கெடுத்தது உன்னை?
உய் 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 உய்.
உன்னை யாரு கெடுத்தது?
ஏய் எப்படியா?
நான் சொல்றேன், நீ தானடா வைக்க போடல தள்ளி போன.
இவன் தான் என்ன கேட்டு.
ஐயோ அடவா அடவா,
ஏய்,
என் தங்கச்சி எதை பேசுகிறது தெரியாமல் பேசுகின்றாளே,
வசமாக மாட்டிக்கொண்டாய்.
சுய நினைவும் இழந்து விட்டாளே ஐயா. நான் அப்படிப்பட்டவன் கிடையாது ஐயா. நான் எந்த தவறும் செய்யல ஐயா, எந்த தவறும் செய்யவில்லை ஐயா. இரு கண்களும் தெரியாமல் இப்படி அனாதையாக நடு வீதிக்கு வந்து விட்டேனே. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா.
அப்படி என்றால்
ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா, இளவரசன் ஐயா.
என்ன? ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசனா?
உண்மைத்தான் ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசன் இந்த காட்டில இரு கண்களும் தெரியாமல் அனாதையாக வர காரணம்?
ஐயா, என்னுடைய வாழ்க்கை வரலாறை கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா. இரு கண்களும் தெரியாமல் இப்படி அனாதையாக நடு வீதிக்கு வந்துவிட்டேனே, பிச்சை எடுக்க நிலைக்கு வந்துவிட்டோமே.
ஐயா, விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது.
அப்படி உங்கள் வாழ்க்கையில் நடந்தது என்ன?
என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாது ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு ஐயா என்னுடைய நாடு.
சத்தியபுரி நாடா?
உண்மைத்தான் ஐயா.
சத்தியபுரி நாட்டில
சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான 3 செல்வங்கள் பிறந்தோம் ஐயா.
மூன்று செல்வங்கள்,
3 குழந்தை பிறந்தோம் ஐயா. என்னுடைய அண்ணன் பெயரோ முரளி, என்னுடைய பெயரோ முத்து, என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா.
முரளி, முத்து.
அவ என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா.
யான்
நீ ஒரு நாட்டு இளவரசியா? உனது பெயர் முத்தழகியா?
இல்ல என் பேர் தான் மைக்கேல் ஜாக்சன்.
செருப்பாடி அடிப்பாங்க.
போறான் மைக்கேல் மைக்கேல்.
மெய்க்கிளி ஜெய்சனா.
ஐயா. அப்படி சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான 3 செல்வங்கள் பிறந்து நாங்கள் சத்தியபுரி நாட்டில் சீரும் சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.
அன்பார்ந்த நமது கிராம பெரியோர்களே, அழகான இந்த வேளையிலே அனைவரும் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த அழகான வேளையிலே அன்பு உள்ளம் கொண்ட ஹல்லேலூயா. கண்ணு தெரியாதவன் கரெக்டா எடுக்கிறான் பாரு சாட்சிய. அழகான நமது கிராமம், நமது கீழ்மா விலங்கை கிராமம், எங்கள் கலைதேவியை சிறப்பாக நீங்கள் எல்லாம் பார்த்து ரசிப்பதற்காக எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை யூடியூப் சேனலிலும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பார்த்து எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் எங்கள் உயிரிலும் மேலான கலை சொந்தங்கள் உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் ரஜினி முருகன் டீ காப்பி வந்திருக்குது, வாங்கி சாப்பிடுங்க. நாங்கள் வந்து அப்போ கூட யாரும் வெளி வெடிக்கலையப்பா.